லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இருக்கிற 2597வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய சிறிய திருமடல் என்கிற அந்த கிரந்தத்தினுடைய 155 கலிவெண்பா 155 வரிகளில் உள்ள கலிவெண்பாவினுடைய பாசுர வகையிலே இன்றைக்கு 78லேருந்து 84வது வரிகளை அனுபவிக்க இருக்கிறோம். பிரபந்தக்காரர்கள் இது ஒரே ஒரு குரலா ஒரே ஒரு பாசுரமாக இருந்த போதிலும் பிரபந்தக்காரர்கள் இதை 40 பாசுரங்களாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதிலே நாம் இன்றைக்கு 12வது நாள் நாம் அனுசந்திக்கிற கிரந்தம் பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அவர்கள் எழுதிய உரை. அதிலே அவர் பிரித்து வைத்தபடி இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே நேற்று 77வது வரி வரை பார்த்திருந்தோம். இன்றைக்கு 78 முதல் 84 உள்ள வரிகளை பார்க்க இருக்கிறோம், அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே பிள்ளை திருநறையூர் நம்பி அவர்கள், திருநறையூர் அரையர் அவர்கள் அருளி செய்த தனியன். முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொல்லிக்கு என் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல் என்பது அந்த தனியன். 78வது வரிகளிலிருந்து பார்க்க இருக்கிறோம். தன் சீதைக்கு பிறர் ஆவன் என்றொரு நிசாசரி தான் வந்தானே கூர் ஆர்ந்த வாளால் கொடி மூக்கும் காதிரண்டும் ஈராவிடத்து அவகட்கு மூத்தோனை வெண்ணரகம் சோர வகையே சிலை குனித்தான் செந்துவார் வாய் வார் ஆர் வனமுலையாள் வைதேகி காரணமா ஏறார் தடந்தோள் ராவணனை ஈர் ஐந்து சீரார் சிரமறுத்து செற்று உகந்த செங்கண்மால். இந்த பரகால நாயகியை யார் இப்படி செய்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்பதை சொல்லி வருகிறாள் குருவி குரத்தி அவர்கள், குறி சொல்லக்கூடிய குரத்தி. அதிலே அவள் மீண்டும் பேசுகிறாள். தன்னுடைய உயிருக்கு உயிரான மனைவியான சீதாதேவிக்கு அழகிலும் பண்பிலும் நான் ஒப்பாவேன் என்று தன்னையே வந்து மணந்து கொள்ளும்படி வற்புறுத்துகிறாள் சூர்பனகை. சூர்பனகை வருகிறாள். இரண்டு அழகான ஆண்களை பார்க்கிறாள். பார்த்த உடனே காமவசப்படுகிறாள். அரக்க குணமுள்ளவள், கொடியதை செய்வதற்கு தயங்காதவளவள், பருத்த உடல் உடையவள், பெண்மைக்குரிய எந்த விதமான அலங்காரங்களும் இல்லாமல் மச்சம் அடம் நாணம் பயிர்ப்பு என்று சொல்வார்களே, நான்கு குணங்களும் அற்றவள், காமவசப்பட்டு விட்டால் அடைந்தே தீர வேண்டும் என்று நோக்கம் உள்ளவள். அப்படிப்பட்ட சூர்பனகி ராமலட்சுமணர்களை பார்க்கிறாள். முதலிலே ராமனை பார்த்த உடனே அவனுடைய அழகிலேயே மயங்கி போய்விடுகிறாள். அழகிலே மயங்கிய காரணத்தினால் அவனோடு சம்போகம் செய்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வின்படியிலே ராமனிடம் வருகிறாள். ராமனிடம் வந்து கேட்கிறாள், நான் உன்னை அனுபவிக்க வேண்டும், நீயும் நானும் அனுபவிக்கலாம், நீயும் நானும் சமமாக இருக்கிறோம், என்னுடைய அழகு உன்னுடைய அழகுக்கு பொருத்தமாக இருக்கிறது, வா என்று அழைக்கிறாள். ஒரு பெண் இப்படி வந்து வெட்கமில்லாமல் கூப்பிடுகிறாளே என்று நினைத்த உடனே சிறிது நேரம் விளையாட நினைத்தார் ராமன். பொதுவாக ராமன் அவ்வாறெல்லாம் செய்வது கிடையாது. இருந்தாலும் சூர்பனகியிடம் சற்று விளையாட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறார், அம்மா, நீ சொல்கிறதெல்லாம் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் நான் வந்து ஏகபத்தினி விரதன் என்கிற அனுஷ்டானத்தில் உள்ளவன். அதுவும் இல்லாமல் நானும் மனைவி இங்கே வந்திருக்கிற நேரத்தில் உன்னோட வந்து நான் கொஞ்சம் குழாவி கொண்டிருக்க முடியாது. அதோ பார், என்னுடைய தம்பி இருக்கான், அவன்தான் எனக்காக தன்னுடைய மனைவியை கூட விட்டு விட்டு இங்கே வந்திருக்கிறான். பெண் துணை இல்லாமல் இருக்கிற அவனை வேண்டுமானால் நீ போய் கேள் என்று சொல்கிறான். உடனே ராமனை பார்த்த கண்கள் லக்ஷ்மணனை பார்த்தவொடனே அவனை விட இவன் அழகாக இருக்காளே என்ற ஒரு எண்ணம் வந்து மறுபடியும் லக்ஷ்மணன்கிட்ட வரா. வந்த உடனே இது மாதிரி வா, நம்ம ரெண்டு பேரும் போகணும், வெளியே போகலாம். லக்ஷ்மணன் சொல்கிறார், என்ன இது அநியாயமாக இருக்குது, நானும் ஒரு அடிமை, அங்கே இருக்கவர் தான் ஓனர், அவர் கூட வந்து நான் இருக்கேன்னா நானே அடிமையாக இருக்கேன், என் கூட வந்து நீ என்ன பண்ண போகிற, நீ அவரையே போய் கேளு. மறுபடியும் ராமன்கிட்ட வரா. ராமன் அவங்ககிட்டே போன்னு லக்ஷ்மணன்கிட்ட அனுப்புகிறான். இப்படி ஒரு 4-5 முறை இவர்கள் அண்ணனும் தம்பியும் மாறி மாறி நீ அவனிடம் போ, நீ அவனிடம் போ என்று சொல்ல சொல்ல மந்த புத்தி கொண்டவளான காமவெறி பிடித்த அவளுக்கு அப்போதுதான் புரிகிறது, இந்த இரு மானிடர்களும் தன்னோடு விளையாடுகிறார்கள், தன்னை நகைப்புக்குரிய ஒரு பொருளாக பார்க்கிறார்கள், என்னுடைய குணத்தை இவர்கள் அறிந்து கொள்ளவில்லை என்று பார்க்கிறாள். அப்படி அவள் பார்க்கிற போது அவர் நினைத்து பார்க்கிறாள், அங்கே என்னமோ ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறதே, அண்ணனும் தம்பியும் ஏதோ சிரித்து பேசுகிற மாதிரி இருக்கேன்னு சொல்லி மெதுவாக எட்டி பார்த்தாலாம் மென்கொடி இடையாளான சீதாதேவி. சீதாதேவி வந்து பார்த்த உடனேயே, சூர்பனகை பார்த்த உடனே பயப்படுகிறாள். இவ்வளவு பெரிய உருவத்தோடு இருக்கிற பெண்ணை இப்போதுதான் அவள் பார்க்கிறாள். பயங்கரமான அதிபயங்கரமாக இருக்கக்கூடியவள் தன்னை ஏதாவது செய்து விடுவாளோ என்று பயந்து கொண்டே ராமனுடைய பின்னால் வந்து ஒளிந்து நிற்கிறாள். சூர்பனகையுடைய கவனம் சீதையின் மீது திரும்புகிறது. சீதையை பார்த்த உடனே இவளுக்கு கோபம் வருகிறது. ஓஹோ, இவளால் அல்லவா நம்மை இவன் உதாசீனப்படுத்துகிறான் என்று நினைத்து சீதாதேவிக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று அவனை நோக்கி செல்ல, உடனே ராமாபிரான் இதுவரை விளையாட்டாக இருந்தவர் லக்ஷ்மணனை நோக்கி, லக்ஷ்மணா, அவருடைய மார்பையும் மூக்கையும் அறுத்து விடு என்று சொல்லிவிடுகிறார். எது தனக்கு அழகு என்று அவள் நினைத்து கொண்டு வந்தாலோ அந்த மார்பகமும் மூக்கும் அறுபட்டு போய் தான் நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்று அலறிக்கொண்டே போகிறாள். அப்படி அலறிக்கொண்டே போகிறவளை என்ன நடந்தது என்று கேட்கிற பொழுது அவருடைய அண்ணனான கரன் என்பவன் வரான். கரனோடு போர் செய்து அவன் இதற்கு மேல் இந்த கொடிய நரகத்திற்கு அனுபவிக்க வேண்டாம் என்று அவனை கொல்லுகிறாராம் ராமர். இவனுக்கு இதுக்கப்புறம் நரகம் கிடையாது, இதுவே பெரிய நரகம் தான். ராமர் எதிர போரிடுகிற போது ஏற்படுகிற அந்த சண்டையிலே அவனுக்கு பட்ட காயங்களும் அதனால் ஏற்படக்கூடிய வலியுமே மிகப்பெரிய நரகமாக இருக்கும். இந்த அதுவே போதும் அவனுக்கு என்று அவனுக்கு வேற நரக வேதனை அனுபவிக்க வேண்டாம் என்று போர்க்களத்திலேயே அம்பை தொடுத்து அவனுடைய உயிரை எடுக்கிறார். ஏனென்றால் ராமபிரானிடம் போர்க்களத்திலே மாள்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே கரனானவன் இறந்து போகிறான். சிவந்த பவளம் போன்ற இதழ்களை உடனும் தன்னுடைய அழகிய மார்பகங்களை இழுத்து கட்டி கொண்டிருக்கக்கூடியவான சீதையை மிரட்டும் பொருட்டு அழகு நிறைந்த பெரிய 20 தோள்களுள்ள ராவணன் பெருமைமிக்க 10 தலைகளையும் 5 5 தலைகளாக அறுத்து கொன்றாராம் ராமர். செந்தாமரை போல கண்ணை உடையவன் ராமன் என்று சொல்லி அப்படிப்பட்ட ராமன்தான் உன்னுடைய மகளை இந்த நிலைக்கு ஆளாக்கியிருக்கிறான் என்று சொல்கிறார். அவர்கட்கு மூத்தோனை வெண்ணரகம் சோர சேரா வகை சிலை குனித்தான் என்ற சொற்றொடரை மேலோட பார்த்தா உலக வழக்கத்துக்கு மாறானதாக இருக்கிறது. இதற்கு சரியான பொருளை நாம் தந்திருக்கிறோம். என்ன பொருள்? கரணன் நரக வேதனை அனுபவிக்க வேண்டாம் என்று அவனை போர்க்களத்திலேயே கொல்லுகிறார். ராமபிரான் அவனை கொன்று தீர்த்தான் என்பது சரியான பொருளாகும். இருந்தாலும் கூட கொன்று தீர்த்தான் என்று சொல்லாமல் சிலை குனித்தான் என்று சொல்வதற்கு காரணம் அமங்கல வார்த்தையை போடாமல் மங்கள வார்த்தையாக கொன்றதை சொல்லுகிறார். குனித்தான் என்பது இங்கே அவனை வெற்றி பெற கொன்றான் என்றாலும் கூட கொன்றான் என்று சொல்வதை காட்டிலும் அமங்கலமாக இருக்கும் என்பதற்காக சிலை குனித்தான் என்று சொல்லுகிறார். அதே போல தான் தன்னுடைய அங்கம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்றெல்லாம் ஒப்பு பேசி கொண்டு வந்தாள் அல்லவா சூர்பனகி, அதனால் அவளுடைய மார்பையும் காதையும் அறுத்தான், மூக்கையும் அறுத்தான் என்று சொல்கிறார். சரி, தலையே ஒரே பானத்தில் அம்பில் எழுதி கொன்றிருக்கலாமே என்றால் அது அவனுக்கு இழுக்காக இருக்கும் என்று தோன்றியதாம் ராமனுக்கு. முதலிலே தேரை உடைக்கிறான், தேர் சாரதியை கொல்லுகிறான். வரிசை கிரமமாக ராவணன் சமாதானம் அடைவானா என்று பார்க்கிறான். தான் வெல்லவே பட முடியாதவன் என்று நினைத்து கொண்டிருக்கிற ராவணனுக்கு பயத்தை ஏற்படுத்துகிற விதமாக முதலிலே அவனுடைய சாரதியை கொன்று, தேரில் உள்ள குதிரைகளை கொன்று, அவனுடைய தேரை உடைத்து, அவனுடைய வில்லினுடைய அன்புகளை உடைத்து, அவனுடைய சக்தியை ஆயுதத்தை எடுக்கிறான், கத்தியை, சந்திரகாசம் என்கிற அந்த கத்தியை உடைத்து என்றெல்லாம் அவனை படிப்படியாக நொறுங்கி போய் செய்கிற போது அவன் ஒருவேளை மனம் திருந்தி இப்போதாவது சீதையை கொடுத்து விடுவானோ என்கிற எண்ணம் ராமனுக்கு இருந்திருக்கிறது.
அப்படி செய்தவன் 5 தலையை மட்டும் முதல்ல அறுக்கிறானாம். 5 தலை அருந்து கீழே விழுந்த உடனே காக்கைகளும் கழுகுகளும் வந்து அதை கொத்தி தின்பதை பார்த்து மற்ற 5 தலைகளாவது நமக்கும் இதே கதிதானே ஏற்படும், எனவே நாம் இவனோடு சமாதானமாக போக வேண்டாமா, போகலாமா என்று நினைக்கக்கூடாதா என்கிற எண்ணத்திலே 5 5 தலைகளாக அறுத்து அவனை இறக்க வைத்தான் என்று சொல்கிறார். ராவணனுடைய தோள்களை ஏறார் தடந்தோள் என்றும் அவனுடைய தலைகளை சீரார் சிரம் என்றும் சொல்லுவதற்கு காரணம் ஆழ்வார் வால்மீகி ராமாயணத்திலேயே அவனுடைய புஜபல பராக்கிரமத்தையும் அவனுடைய பக்தியையும் சிவபக்தியையும் அவனுடைய வரங்கள் பெற்றதையும் உயர்த்தி பேசியிருக்கிறார் வால்மீகி ராமன் அனுமான் மூலமாக சுந்தரகாண்டத்திலே. அனுமான் சுந்தரகாண்டத்திலே பேசுகிற போது சொல்வான், ராவணனுடைய அரண்மனைக்கு வந்து பார்க்கிற போது இவனை பார்த்தால் எவ்வளவு தேஜஸாக இருக்கிறான், இவன் மட்டும் இந்த என்னுடைய அன்னையை கூட்டி வராமல் இருந்திருந்தால் இவனை யாரும் வெல்லவும் முடியுமோ என்று ராவணனுடைய பெருமைமிக்க உடலை பார்த்து அனுமாரே மகிழ்ந்தார் என்று சுந்தரகாண்டத்திலே வால்மீகி சொல்வதனாலே இங்கே ஆழ்வாரும் அதை ஒட்டி ஏறார் தடந்தோள் என்றும் சீரார் சிரம் என்றும் சொல்லுவதாக நாம் பொருள் கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு நாம் 78வது வரியிலிருந்து 84வது வரி வரை பார்த்தோம். மீண்டும் ஒருமுறை அந்த பாசுரத்தை சேவிப்போம். தன் சீதைக்கு நேராவன் என்றோர் நிசாசரி தான் வந்தானே, கூரார்ந்த வாளால் கொடி மூக்கும் காதும் இரண்டும் ஈராவிடத்து அவகட்கு மூத்தோனை வெண்ணரகம் சேரா வகையை சிலை குனித்தான். செந்துவர் வாய் வாரார் மணமுலையாள் வைதேகி காரணமா ஏறார் தடந்தோள் ராவணனை ஈரைந்து ஈரார் சிரம் அறுத்து செற்று உகந்த செங்கன்மால். காயேன வாச்சா மனசேந்திரர்வா அப்தியாப்தனாவா பிரகதேசுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.